அந்த அரண்மனை விட்டு வந்து அந்த ஸ்ரீ ராஜ்யத்தை விட்டு தன்னுடைய குரு மச்சீந்திரநாதரையும் அவருடைய அந்த குழந்தையை அழைத்து கொண்டு வெளியே வரும் பொழுது ஒரு நாளைக்கு என்ன ஆயிடுது, அவருக்கு வந்து ஒரு வருத்தம் கோரக்நாதருக்கு. இப்போ நம்முடைய சம்சார வாழ்க்கை இல்லை, நம்முடைய வாழ்க்கை வந்து முழுவதுமாக இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. நம்முடைய அந்த வாழ்க்கையில வந்து குழந்தை, மனைவி இந்த மாதிரி ஒரு பந்தங்கள் எல்லாம் ரொம்ப தடையா இருக்கும். அது ஏன் இவர் குழந்தையை கூட்டின்னு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே ஒரு கோபம், அந்த குழந்தை மேலே ஒரு கோபம் இருந்தது. அப்போ ஒரு நாளைக்கு அவர் என்ன பண்றார், என்னுடைய குழந்தை வந்து அவருக்கு வந்து இது சுத்தமாக இல்லை, என்னுடைய குழந்தையை வந்து அந்த ஆற்றில் வந்து கழுவி சுத்தம் செய்து அழைத்து வா அப்படின்னு சொல்லி என்ன பண்றார், தன்னுடைய சிஷ்யன் கோரக்நாத்துக்கு தன்னுடைய குழந்தையை அவர் கொடுக்குறார். துவைத்து அலசி எடுத்து கொண்டு வான்னு சொன்னதை மனசுல வச்சுட்டு எப்படியாவது இந்த குழந்தை இருந்தாதானே பிரச்சனை நமக்கு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தையை வந்து துணி துவைப்பது போல துவைத்து அந்த குழந்தையை இறந்து விட்டது. பிறகு வந்து அந்த குழந்தை மாதிரி இறந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப வந்து வருத்தமாயிடும். இந்த மாதிரி வந்து என்ன குழந்தைய வந்து இந்த மாதிரி ஒரு சுத்தமாக கொண்டு வர சொன்னாலும் இது கொன்று விட்டாயே அப்படின்னு சொல்லி அழும் பொழுது அப்பதான் சொன்னார், நமக்கு இந்த ஆன்மீக வாழ்க்கையில வந்து இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லும்போது இல்லை எனக்கு குழந்தை வேணுங்கிறார். உடனே என்ன பண்றார், சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி அந்த இறந்த குழந்தையை மீண்டும் உயிர்ப்பித்து அவருக்கு தருகிறார்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.